மக்களோடு வாழ்ந்து ஒரு அரசியல் அரசியல் புரட்சியின் ஊடாக இந்த ஆட்சிக்கு வந்த இன்றைய என்பிபி ஜேவிபி என்கிற அரசு மிகப்பெரிய அளவான விலைகளை கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த நாட்டிலே அவர்களுடைய தோழர்கள் அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மரணங்களை தழுவியிருக்கிறார்கள். இழக்க முடியாத அளவு சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். தங்களுடைய தலைவர்களை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் சிந்திய ரத்தம், அவர்கள் சிந்திய வியர்வை, அவர்கள் பட்ட சித்திரவதைகளை நாங்களும் அந்த காலங்களிலிருந்து கண்கூடாக அதனை விட செய்தியாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். உங்களைப் போலத்தான் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட கால யுத்தத்தை தேசிய விடுதலைக்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக tamil மக்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுடைய விடுதலைக்காக போராடினார்கள்.
பல இன என்ற பன்மைத்தன்மையை நாங்கள் தூக்கி பிடிப்போமானால் நாட்டிலே நிச்சயமாக நாங்கள் விரும்பக்கூடிய ஸ்ரீலங்கனிசம், ஸ்ரீலங்கை இலங்கையர் என்ற அந்த பன்மைத்துவ அடையாளம் உறுதிப்படும். அதைத்தான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். இங்கே நாங்கள் அரசியல் பேசுவோம், மோதிக்கொள்வோம், முட்டிக்கொள்வோம், பரவாயில்லை. ஆனால் இளைஞர் அடிப்படையில் நாங்கள் ஒன்றாக செயல்படும் மூலமாகத்தான் கட்டியெழுப்ப முடியும். அதுக்கான சந்தர்ப்பம், சூழல் உருவாகி இருப்பதாக நினைக்கிறேன்.
ஒரு நாட்டின் நீடித்து நிலைக்கும் ஒரு அமைதிக்கு அனைத்து மக்களுக்கும் சமமான வாய்ப்புகளுக்கும் நீதி, சமத்துவம் மற்றும் பொறுப்பு கூறல் என்ற அவசியமான கட்டாயமான தேவைகளாக நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். ஒரு நாட்டின் சமத்துவத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அந்த நாட்டின் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் தனக்கு அன்றாட தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான பொருளாதார உரிமை, பொருளாதார சமத்துவம், பொருளாதார பொறுப்புடைமை, அது மட்டுமல்லாமல் அந்த நாங்கள் சொல்கின்ற பொருளாதார திறம் நாங்கள் அளிக்கப்பட வேண்டும். பொருளாதாரத்தை ஈட்டி எடுப்பதற்கு அவர்கள் அனைவருமே முயன்று வருகின்ற போதிலும் அந்த சமமான பங்கு என்பதை அவர்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக இல்லை என்றதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் முழுமையான தீர்வில் இருக்கின்றோம் தீர்வில் இருக்கின்றோம் அந்த சமமான பங்குகள் அந்தந்த பிரதேசத்தை வந்தடைய வேண்டும் என்றதை.
tamil மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் இருக்கின்றது. அந்த tamil மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் நாங்கள் மறக்கவில்லை, மறுக்கவும் இல்லை. நிச்சயமாக அவைகளை நடைமுறைப்படுத்துவோம். அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் பிரதான வாக்குறுதி தான் அவருடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். மாற்று கருத்துக்கிடமில்லை. இந்த பாராளுமன்றத்தில் இன்றும் நாங்கள் சொல்லுகின்றோம், tamil மக்களுக்கு சொந்தமான காணிகள் படிப்படியாக கூடிய சீக்கிரத்தில் விடுவிக்கப்படும். இரண்டாவதாக காணாமல் போனவர்களுக்கு நீதி, அதை போன்று தையிட்டி விகாரை பிரச்சனை, நிச்சயமாக தையிட்டி விகார பிரச்சனையும் ஒரு சில மற்றவர்கள் கூறுவது போலல்ல, அல்லது கஜேந்திரகுமார் சொல்வது போலல்ல, நிச்சயமாக சுமூகமான முறையில் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்தே தீரும். குறைந்தது இன்னும் ஒரு மாதம் இரண்டு மாதத்துள்ளே அந்த பிரச்சனைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதையும் நாங்கள் செய்வோம்.